நம்ம வந்து பார்க்க போகிற காயில் வந்து இன்றைக்கி முருங்கைக்காயை பற்றியே தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம் நாட்டில் எல்லா பகுதியிலையுமே வந்து முருங்கைக்காய் வந்து உணவு வகைகளில் அதிகமாக இடம்பெறுகிறது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பிஞ்சு முருங்கைக்காயை சமைச்சு சாப்பிடும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். முருங்கைக்காய் வந்து சேர்த்த உணவு வந்து இரத்த ஓட்டம், இதயம், அப்புறம் நரம்பு மண்டலம் இதுக்கெல்லாம் வந்து சிறப்பாக இயங்குறதுக்காக அது ரொம்ப உதவி செய்யுது. ஸோ முருங்கைக்காயில் வைட்டமின் சி இருக்குது, பாஸ்பரஸ், கால்சியம் போன்றவை தேவையான அளவுக்கு இருக்கிறதுனால நோய் கிருமிகளால் பாதிப்பு ஏற்படாமல் அதற்கு தடுக்கும் சக்தி அதற்கு உண்டு. இதை ஒருவர் வந்து தொடர்ந்து தன்னுடைய உணவில் வந்து சேர்த்து வந்தால் அவருடைய உடலும் உறுதியாக இருக்கும், அதே நேரத்தில் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான அமினோ அமிலங்கள் இருக்கின்றது. அது இல்லாமல் நோய் கிருமிகள் நம்முடைய உடலுக்குள் நுழைய விடாமல் அது தடுத்து காக்கின்றன. அப்புறம் இருதய நோய்கள், ஆஸ்மா வராமல் இருக்க முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் போன்றவற்றை நாம் உணவில் சேர்த்து கொள்ளலாம். முருங்கை பூவிற்கு நோய்களை குணப்படுத்தும் சக்தி நிறையவே இருக்குது, அதையும் உணவில் சேர்த்து கொள்ளலாம். முருங்கைக்கீரை சாற்றை வந்து வடிகட்டி அதை பாலுடன் கலந்து கை குழந்தைக்கு கொடுத்து வரலாம். குழந்தைகளோட எலும்புகள் வந்து உறுதியாக வளர ஆரம்பிக்கும். கருத்தரிக்கும் பெண்கள் வந்து இதை தினமும் வந்து சாப்பிட்டு வரலாம். அவர்களுக்கு தேவைப்படும் வைட்டமின்கள், இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து போன்றவை வந்து அதிலிருந்து கிடைக்கும். இதன் விளைவாக வந்து பிரசவம் வந்து எளிதாக இருக்கும். அதே சமயத்தில் பிறக்கும் குழந்தையும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தை பிறந்த பின் பார்த்திங்கன்னா சில தாய்மார்களுக்கு சரியாக தாய்ப்பால் வந்து சுரக்காமல் இருக்கும். அத்தகைய தாய்மார்கள் வந்து முருங்கைக்கீரையை வந்து துவரம்பருப்புடன் சேர்த்து சாப்பிடும்போது, அதை சாதத்தில் பிசைந்து பசுநெய் ஊற்றி சாப்பிடும்போது தாய்ப்பால் வந்து தாராளமாக சுரக்கும். இதனால் உடல் நலமும் வந்து அவங்களுக்கு சீராக இருக்கும். ஆண்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொரியலை தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தோம்னா அவர்களுடைய ஆண்மை பெருகும். அது இல்லாமல் உடல் வலிமையும் அடையும். அதே போல் பாலில் வந்து முருங்கை பூக்களை போட்டு கொதிக்க வைத்து அந்த பாலை தினமும் சாப்பிட்டு வந்தனாலும் அவங்களோட ஜீவசக்தி வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். அப்புறம் சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா முருங்கைக்கீரையுடன் எள்ளை சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் அந்த நீரிழிவு நோய்ங்கிறது கட்டுப்படும், ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். முருங்கைக்கீரையில் வைட்டமின் சி அதிகமாக இருப்பதால் அதற்கு வந்து இந்த சொறி சிரங்கெல்லாம் வந்து ஆற்றக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. ஸோ இதில் உள்ள இரும்பு சத்து வந்து இரத்த விருத்திக்கும் பயன்படுகிறது. உணவில் வந்து முருங்கைக்காயும் முருங்கைக்கீரையும் தொடர்ந்து சேர்த்து வந்தால் வந்து சாப்பிடும் உணவு வந்து நன்கு ஜீரணமாகும். அதே சமயத்தில் சிறுநீர் வந்து சிரமம் இல்லாமல் கழியும். வாயு கோளாறுகள் இருந்தாலும் நீங்கும். தினமும் முருங்கைக்காய் பொரியலை சாப்பிட்டு வந்தால் கண் சம்பந்தப்பட்ட நோய்களும் பித்த கோளாறுகளும் குணமாகும். அதே சமயத்தில் மஞ்சக்காமாலை, வயிற்றுப்போக்கு, காலரா, குடல் அழற்சி போன்ற நோய்கள் குணமாவதற்கும் தினமும் 3 வேளை ஒரு தேக்கரண்டி அளவு முருங்கைக்கீரை சாற்றுடன் ஒரு தேக்கரண்டி அளவு தேனையும் கலந்து சாப்பிட்டு வரலாம். தேனுக்கு பதிலாக இளநீருடன் முருங்கைக்கீரை சாப்பிட்டு கலந்து வந்து சாப்பிட்டோம்னா தினமும் 3 வேளை சாப்பிட்டு வரலாம். பொதுவாக நான் சாப்பிடும் உணவில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் அல்லது முருங்கைக்கீரை அடிக்கடி சேர்த்து வந்தோம்னா உடல் உறுதியாக இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்கும், மூளை வளர்ச்சியும் அடையும். ஸோ இந்த இதில் வீடியோவில் வந்து நம்ம முருங்கைக்காயோட குணங்கள், அதுக்கு என்னென்னலாம் சக்தி கொடுக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டோம். இன்னும் வேறொரு வீடியோ மூலம் வேறொரு காய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.